ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். ராஜராஜன் தர்பார் இந்த நிகழ்ச்சி நாட்டில் நடக்கும் நிகழ்வுகள், பத்திரிகை செய்திகள் ஆகியவற்றை பற்றி என்னுடைய கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் பகிரும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு சில அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி பார்ப்போம். அதுவும் குறிப்பாக இன்றைக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடைபெற போகிறது. இது திமுக கூட்டணியில் காங்கிரஸ் அவருடைய வேட்பாளர் அங்கிருந்தார். அவர் மறைந்துவிட்ட காரணத்தினால் அவருடைய தந்தை EVKS Ilango அவர்கள் ஒரு வருடத்துக்கு முன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரும் இப்பொழுது மறைந்துவிட்ட காரணத்தினால் திரும்பி அங்கே ஒரு வேக்கன்சி வருது. அதனால இங்கே ஒரு இடைத்தேர்தல் வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. இது யூஸ்வலாக நம்ம இதில் இடைத்தேர்தல் என்று பார்க்கும்போது ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். அது ஒரு பெரிய போட்டா போட்டியாக இருக்கும். ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சாதனைகளை சொல்லி அவங்க கேட்பாங்க. எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சிக்கு எதிராக அதை பற்றி பேசுவாங்க. இது ஒரு போட்டா போட்டி, நீயா நானாங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போகும். அதே சமயத்தில் பண பலம் மற்ற எல்லா பலங்களும் அங்கே அதிகமாக பிரயோகிக்கப்படும் பொது தேர்தலை தவிர்த்து இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்த வாட்டி இந்த முறை என்ன நடந்ததுன்னா, பிரதான எதிர்கட்சிகள் எல்லாருமே ஒதுங்கிட்டாங்க. அதுதான் பெரிய ஜனநாயகத்துக்கு ஒரு பெரிய தோல்வி என்று சொல்லலாம். பிரதான எதிர்கட்சி என்று சொன்னால் நம்மளுடைய முக்கியமாக அதிமுக, திமுக மட்டும்தான் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறது. கூடவே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் அவர்கள் தைரியமாக போட்டியிடுகிறார் தனித்து. பிரதான எதிர்கட்சி என்று சொல்லப்படுகின்ற அதிமுக மற்றும் பிஜேபி மற்றும் புதிதாக தொடங்கியிருந்த விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம், இவங்க எல்லாம் போட்டியிலிருந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. அதை நினைச்சு கூட பார்க்கல, அவங்க வேணுங்கிறது கூட அவங்க they have not even thought about that. இதில் முக்கியமாக நம்மளோட அதிமுகவோட நிலைப்பாட்டை பற்றி கொஞ்சம் பேசணும். ஒரு எதிர்கட்சின்னா ஆளுங்கட்சியுடைய குறைகளை எடுத்து காட்டுவதற்கு ஒவ்வொரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் அதை எடுத்து காட்டணும். அதாவது பிரஸ் அறிக்கை, போராட்டம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எப்போது எந்த இடத்துல ஒரு இடைத்தேர்தல் நடந்தால் அந்த இடைத்தேர்தல் ஒரு ஆசிட் டெஸ்ட் மாதிரி. அது அங்குல இவங்களுடைய கருத்துக்களை, அது வெற்றியோ தோல்வியோ அது இரண்டாம் பக்கம், தைரியமாக போட்டியிட வேண்டும். அப்புறம் ஆளுங்கட்சி என்ன தவறு செய்தது, மக்களுடைய நிலை, மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை மற்ற மக்களுக்கு உணர்த்த முடியும் அதில். ஸோ அதை இவங்க சரியா செய்யாமல் எதிர்கட்சிங்கிற பொறுப்பை விட்டுட்டு வெற்றி கிடைக்காது என்று நினைத்துவிட்டு பணம் பலமும் இதுவும் விளையாடும், ஆகவே எங்களுக்கு போட்டியில் விருப்பமில்லை என்று ஒதுங்கி கட்டுவது அவருடைய இயலாமையை சப்பை கட்டுவதற்காக ஒரு நிலையாக தான் பார்க்கப்படுகிறது. அது வந்து அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய எப்படிப்பட்ட கட்சி இப்படி வந்து ஒதுங்கி பின்வாங்கிறது பயந்து அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கேவலமான நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது என்பதை அழகாக தெரிவிக்கப்படுகிறது இந்த பர்டிகுலர் ஸ்டாண்ட்ஸ்ல. அதுக்கடுத்தது பிஜேபி பார்த்தோம்னா அதிமுகவுக்கு இணையாக நாங்கள் தான் வரப்போறோம், ஆட்சியை நாங்கள் பிடிக்க போறோம் என்று சொல்லி கொண்டு வருகின்ற அந்த பிஜேபி அண்ணாமலை இங்க வந்த பிறகு முன்னாடி இருந்த சதவீதோட வாக்கு சதவீதம் அதிகமாக இருப்பதாகவும் மக்கள் ஆதரவு அதிகமாக இருப்பதாகவும் தெரிகிறது. ஆனால் இவர் வந்து அவரும் வந்து இந்த போட்டியில வந்து நிற்கிறதுக்கு பயந்துகிட்டு ஒருவேளை நின்று தோல்வி அடைந்தால் தன்னுடைய எதிர்கால தேர்தல் வந்து கேள்விக்குறி ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்துல வாபஸ் வாங்கிட்டார். வைக்க நினைக்க கூட பார்க்கல அங்க தேர்தலை நிற்கணும்னு. அதுக்கு ஏதோ ஒரு சால்ஜாப்பு காரணம், ஒரு வருஷத்துல என்ன பெரிய செய்ய போறோம், வெற்றி பெற்றாலும் கூட, ஒரு வெற்றி பெறுவது ரொம்ப கஷ்டம், வெற்றி பெற்றால் கூட ஒரு வருடத்தில் நாங்கள் என்ன செய்து விட முடியும், ஆகவே அது வேண்டாம் என்று ஒரு சும்மா நல்ல ஒரு சால்ஜாப்புக்காக ஒன்று சொல்றாரு. அதுவும் முக்கியமா அவர் வந்து திரும்பி சொல்றது வந்து, எதிர்கட்சி நாங்க தான் ஆட்சிக்கு வர போறோம்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிற ஒரு எதிர்கட்சி இடைத்தேர்தலை சரியாக பயன்படுத்த வேண்டும். அதுக்கு அவர் பின்வாங்கிவிட்டு எப்போ பார்த்தாலும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் மாதிரி எல்லாரையும் இழுத்து வச்சு உட்கார வச்சு டெய்லி ஒரு ப்ரெஸ் மீட், இவ்வளவுதான் அவருடைய செயல்பாடு. இதன் மூலம் மீடியாக்கள் அவருடைய மீடியாக்களுடைய ஆதரவு இருப்பதனால் அவருடைய ஃபேஸ்க்கு வெளியில தமிழ்நாடுக்குள்ள பரவி கொண்டிருக்கிற அவருடைய பேச்சு. மற்றபடி உருப்படியாக எதிர்கட்சியாக அவங்க வந்து செய்ய வேண்டியதெல்லாம் வந்து செய்த மாதிரி தெரியல. எதிர்கட்சியாக வரப்போகிறவர்கள் இல்லை ஆளுங்கட்சியாக வரப்போகிறவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் எதுவும் இல்லை. வெறும் ப்ரெஸ் டெய்லி 10 ரிப்போர்ட்டர் உட்கார வச்சுட்டு அவர் மனசுல வந்ததை பேசிட்டு போவார். அதை வந்து இவங்க எல்லாம் பப்ளிஷ் பண்ணிட்டு ட்ரெண்டிங் பண்றதுக்குன்னு ஒரு பெரிய குரூப் வார் ரூம் ஒன்று இருக்கும். என்ன சொல்றாருன்னு கேட்கறதுக்காக ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாரும் கையில வந்து ஒரு மைக்கை தூக்கிட்டு வந்துருவாங்க. அவர் சொல்ல சொல்ல அவங்க வந்து அதை பப்ளிசிட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி ப்ரெஸ்ஸை வச்சுட்டே ஒரு அரசியல் வந்து அண்ணாமலை செய்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து தைரியமா நின்று அதை வந்து ஒரு எதிர்கட்சியா இல்லை ஆளுங்கட்சியா வரணும்னு நினைக்கிற இவர் வந்து நின்று அதை வந்து மக்களுக்கு காட்டியிருந்தால் அதை வந்து தைரியமாக நம்ம வந்து வரவேற்றிருக்கலாம். ஆனால் இவருக்கு வந்து அந்த தைரியம் இல்லை. எங்க இருந்தால் எங்க வந்து நம்ம நோட்டாவோட கம்மியா ஓட்டு வந்துட போதோ அப்படின்னு ஒரு பயம். அந்த பயத்தின் காரணமாக இவர் வந்து இந்த எலெக்ஷன்ல நிற்கிறதுக்கு வந்து தயங்கி வெளியில வந்துட்டார். அதை தவிர்த்து அவர் சொல்லக்கூடிய காரணம் வந்து என்னன்னா, அந்த பணபலம். அந்த பணபலம்னால இவங்க வந்து ஆளுங்கட்சி வந்து வெற்றி பெற்று வருவார்கள் என்று இவர் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார். நான் கேட்கறது என்னன்னா, இது வந்து ஒரு சின்ன இடைத்தேர்தல். இவ்வளோ பெரிய தமிழகத்தில் பொது தேர்தல் நடக்கும்போது பணம் பட்டுவாடா எங்கேயா நடந்தால், பணம் பட்டுவாடாங்கிறது எல்லா கட்சியும் செய்யக்கூடிய ஒரு இதுவாக இன்றைக்கு ஆகிவிட்டது. அப்படி ஒருவேளை நடந்திருந்தால் கூட அதையெல்லாம் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் என்று சொல்லலாம். எலெக்ஷன் கமிஷன் ஆகட்டும், எதிர்கட்சிகள் ஆகட்டும், எல்லாகட்டும். ஆனால் இன்று ஒரே ஒரு இடத்துல தான் தேர்தல் நடக்க போகிறது. அந்த இடத்துல என்னதான் யார் தான் பணம் கொடுக்குறாங்கன்றது கண்டுபிடிக்கிறது பெரிய கஷ்டமே கிடையாது. அதை வந்து அவர் செய்யணும். செஞ்சிருந்தால்னா இன்னைக்கு வந்து அந்த மாதிரி செஞ்சா இவர் வாங்கினாரு இவர் கொடுத்தாருன்னு வந்து ஒரே ஒரு கேஸை வந்து எலெக்ஷன் கமிஷனோ இல்லை எதிர்கட்சிகள் பிடித்து கொடுத்தவர்கள் மேலோ ஒரு கடுமையான தண்டனை அளிக்கக்கூடிய வகையிலும் ஒரு தடவை ஒரு சார்ஜ் ஷீட் ஒன்று ஃபைல் பண்ணி அது நல்லா விளம்பரம் கொடுத்தா இந்த போல கட்சிகள் வந்து இந்த மாதிரி பணம் பட்டுவாடலை இறங்க மாட்டாங்க. அது ஒரு துரதிருஷ்டம். இது வரைக்கும் நடந்த எந்த தேர்தலிலும் யாருமே வந்து பணம் வந்து கைப்பற்றப்பட்டது என்று சொல்வார்களே தவிர்த்து, இன்னார் வந்து பணம் கொடுத்தார், இந்த கட்சியை சேர்ந்த இந்த நம்பர் பணம் கொடுத்தார், இவர் வாங்கினார், வாங்கினவர் கொடுத்தவர், ரெண்டு பேர் மேலேயும் வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்தால் அது வந்து ஒரு கடும் தண்டனை கொடுக்கப்பட்டால் அப்போதான் மக்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இந்த மாதிரி ஜன நிற்கிறது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் கிடைக்கும். ஆனால் இது எங்குமே அந்த மாதிரி நடக்கல. அதுதான் நம்மளுடைய அரசியலுடைய, தமிழக அரசியலுடைய நிலவரம். சரி, இதுல வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து அண்ணாமலை நிற்காம போனது வந்து அவரோட கையாலாகத்தனத்தை தான் காட்டுகிறது என்று சொல்லலாம். அதை சப்பு கட்டும் வகையில் வந்து ஆளுங்கட்சி பணபலத்துடன் மோத நாங்கள் தயாரா இல்லை என்று சொல்லிவிட்டார். ஆகவே இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அடுத்தபடியாக தமிழக வெற்றி கழகம் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய விஜய் அவர்கள் ரொம்ப ஆவேசமாக வந்து தமிழ் ஒரு புது கட்சி ஆரம்பித்தால் மக்கள் வந்து ஒரு நல்ல மாற்றத்துக்கு இவர் வந்து அடிகொள்வார் என்று எதிர்பார்த்தோம். அதுக்கப்புறம் பெரிய மாநாட்டில் ரொம்ப ஆவேசமாக பேசினார், ஊழலை ஒழிப்பதுதான் என்னுடைய கொள்கை அது இதுன்னு. அதுக்கப்புறம் என்ன ஆனாலும் தெரியாது, எல்லாம் சைலண்ட் ஆயிட்டார். திடீர்னு நீட்டு பிரச்சனையை பற்றி 2 லைன் வெளியில் விட்டார். அதுவும் திமுக அரசை குறை சொல்வதற்காக தான் விட்டார் ஒழிய அது வந்து அதோடைய ஆலோசனையோ அதுக்கான வழிமுறையோ பற்றி அவர் பேசவில்லை. அதுக்கடுத்து பரந்தூர் விமான நிலையத்துக்கு போயிட்டு அங்கே இருக்க மக்களுக்கு ஆதரவாக அவருடைய என்ன குறைகளை கேட்பேன் என்று சொன்னவர் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணுற மாதிரி பேசிட்டு வந்தார் ஒழிய மற்றபடி வளர்ச்சிக்கு நான் எதிரானவன் அல்ல என்று ஒரு டைலாக் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஆல்டர்னேட் என்னன்னு சொல்லாமல் வெளியில் வந்துட்டார். இவர் வந்து இந்த அளவுக்கு பேசுறவர், டைலாக் பேசுறது எல்லாமே பேசலாம். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு புது ஒரு எலெக்ஷன் வந்து ஒரு இடைத்தேர்தல் வரணும்னா தைரியமா அந்த இடத்துல நின்று வெற்றி பெற்று இல்லை ஒரு கணிசமான ஓட்டை வாங்கி மக்களுக்கு நான் ஒரு மாற்று மாற்று கட்சியாக நான் வருவதற்கு நான் ஆயத்தமாக இருக்கிறேன் என்பதை காட்டக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அல்லவா அது. அதை வந்து பயந்துகிட்டு அதுல இருந்து வெளியில வந்து எங்க தன்னுடைய இமேஜ் போயிடுமோ அப்படிங்கிற மாதிரி வெளியில வந்தது அர்த்தமிட்ட செயல். வந்தால் சீஃப் மினிஸ்டர் தான் வந்து உட்காருவோம், இல்லாட்டி எனக்கு வெறும் ஒரு சாதாரண ஒரு எம்எல்ஏவாக என்னுடைய கட்சியாளர் நிற்கிறதுக்கு விருப்பப்படலை என்று சொன்னால் அது அர்த்தமில்லாதத்தனம். அதே போல் அண்ணாமலை அப்படிதான் சொல்லுவார், ஒரு வருஷத்துல நாங்கள் என்ன பெருசாக பண்ணிட போறோம் அப்படின்னு. ஒரு வருஷத்துல கூட நினைச்சா எவ்வளோ பண்ண முடியும் வெற்றி பெற்றிருந்தால். ஆனால் இவர்கள் தோல்வி பயம் என்றுதான் முக்கியமான காரணம். அதிமுகவும் சரி, பிஜேபியும் சரி, விஜயோட கட்சியும் சரி, எல்லாருக்குமே தோல்வி அடைந்து விடுகிறோம் என்று பயத்தினால் ஆளுங்கட்சி மேல பழி காத்து விட்டு அவங்க வந்து ஒதுங்கி நிற்கிறது ஜனநாயகத்துக்கு உகந்ததல்ல. ஸோ இந்த விஷயத்துல நம்ம வந்து சீமானோட நிலைப்பாடை வந்து உண்மையிலேயே பாராட்ட வேண்டும். ஆரம்பத்திலிருந்து ஒரு தனியாக நின்று எந்த விதமான கட்சியோடும் கூட்டணி சேராமல் தனியாக நின்று எல்லா வெற்றியும் சிறப்பாக அவர் வந்து செய்து ஒரு நல்ல ஒரு மக்கள் மனதில் ஒரு இடத்துல கொஞ்சம் உயர்ந்து நிற்கிறான்னு சொல்லலாம். 2%, 4% கொஞ்சம் வருஷமா பில்டப் பண்ணி இப்போ ஒரு 6-8% வரைக்கும் வரக்கூடிய அளவுக்கு அவர் வந்து தனியாக வந்திருக்கிறார். தனியாக நின்று அது வந்து பாராட்டப்பட வேண்டியது. அதுவும் இந்த ஈரோடு எலெக்ஷன்ல தனியாக நின்று அவர் வந்து தன்னுடைய திறமையை காட்ட வேண்டும், மக்களுடைய பலத்தை காட்ட வேண்டும் என்றதுக்காக தனியாக நிற்கிறது வந்து உண்மையிலேயே பாராட்டக்கூடியது. ஆனால் ஒரு விஷயம், அவருடைய கருத்துக்கள் இந்த எலெக்ஷன்ல அவர் பேசுறது வந்து அந்த அளவுக்கு உடன்பாடு இல்லை. ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிராக அவர் என்ன செய்யறாங்களோ அதை பத்தி ஏதாவது சொல்லி மக்களுக்கு வந்து ஆளுங்கட்சியினுடைய குறைகளையோ இல்லை இவர் ஆட்சிக்கு வந்து என்ன செய்வார் அதை பற்றி பேசலாம். அதெல்லாம் விட்டு விட்டு 100 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு பெரியார்னு ஒருத்தரை பிடிச்சிக்கிட்டு அவர் என்ன பேசினார் இது பேசினார் இப்போ இது வந்து தேவையா? அது அவர் நல்லது பேசிடட்டும் கெட்டது பேசட்டும் எதுவாக இருக்கட்டும் அதெல்லாம் கடந்து முடிந்து போய் கதை அது. அவர் ஆரம்ப காலத்தில் சில இது பேசினார், சில இது வந்து இவர்கள் வந்து பேசினதாக இவர்கள் மாற்றி சொல்கிறார்கள், அதுக்கு ஆதாரத்தை நான் கொடுப்பேன் இது கொடுப்பேன் இவரும் சொல்றார், அண்ணாமலைன்னு சொல்றார். இது ஆதாரம் கொடுத்து என்ன ஆதாரம் கொடுக்கலான்னு தேவையில்லாத பேச்சுன்றது என்னுடைய பொறுத்தவரைக்கும் ஒரே லைன்ல சொல்லுவேன். என்னைக்கோ நடந்து முடிந்த விஷயம். அவருடைய கொள்கைகள் எல்லாருக்குமே தெரியும். கடவுள் மறுப்பு யாருக்கும் பிடிக்காது. அதை வந்து சில பெண்கள் விடுதலையில நிஜமாக பாடுபட்டிருக்கிறார். சமுதாய சீர்திருத்தத்துல வந்து நல்லா உண்மையிலே அவர் வந்து அக்கறை எடுத்துக்கொண்டவர் என்பது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இன்றைக்கு அவரால் தமிழகத்தில் தாழ்த்தப்பட்டவர்களெல்லாம் மேலே வந்திருக்கிறாங்கன்றது எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை. ஆனால் அவரால் தான் மட்டும் அவரால் மட்டும்தான் வந்தார்கள் என்று சொல்வது உடன்பாடு இல்லை. ஏன்னா இன்னைக்கு இப்போ இந்தியா தமிழகம் மட்டுமில்லை, தமிழகத்திலும் மற்ற தலைவர்கள் எவ்வளோ சமூகத்தை சேர்ந்த மற்ற தலைவர்களும் பாடுபட்டிருக்கிறார்கள், பெரியாரும் பாடுபட்டிருக்கிறார். இந்தியாவிலுடைய எல்லா மாநிலங்களும் இன்னைக்கு வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் உயர்ந்திருக்கிறார்கள். எல்லா இடத்துலையும் பெரியார் வந்து பெரியாரோட கான்ட்ரிபியூஷன் சொல்ல முடியாது. தமிழகத்தில் அவர் கான்ட்ரிபியூட் பண்ணிக்கிறார், அதையும் மறுப்பதற்கு இல்லை. ஆகவே அவர் வந்து ஒரு விதத்துல சில விஷயம் நல்லா பண்ணியிருக்காங்கன்னா அதோட அவரோட வந்து அந்த லெவல்ல அவரை வச்சு அவரை மதிப்போடு நிறுத்திக்கணும். இவர் வந்து அந்த மதிப்புமிக்க ஒரு தலைவரை தேவையில்லாமல் பேசி, அதுவும் ஈரோட்டில் போய் பெரியாரை பற்றி கேவலமாக பேசுவது சரியா என்று தெரியவில்லை. அது வந்து எந்த காரணத்துக்காக பேசுவார்? இதை பொறுத்து அண்ணாமலை மாதிரி பப்ளிசிட்டி தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஏதாவது ஒன்று பேசி மைக்கை கொண்டு வந்து எல்லாரும் நிற்க வச்சுட்டாங்கன்னா இவர் வந்து ஃபேமஸ் ஆகிடுவார், பக்கத்தில் ட்ரெண்டிங் ஆகும் யூடியூப்பில். அதை பார்த்த உடனே மக்கள் வந்து இவருக்கு ஆதரவு ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது ட்ரெண்டிங் ஆகும். இதுதான் இவங்களுடைய ஒரே நோக்கமாக இருக்கிறது வழிய ஆளுங்கட்சியின் குறைகளை எடுத்து சொல்வதோ இல்லை தான் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வது இதை வந்து சொல்லி வாட்டு கேட்கின்ற அந்த நிலைமையே போச்சு. இப்போ ரீசெண்டாக இப்போ அமெரிக்கன் எலெக்ஷன் நடந்தது. அந்த எலெக்ஷன் பாருங்க எவ்வளோ நீட்டாக நடக்குது பாருங்க. 20% மற்ற கட்சி எதிராளிகளை பற்றி குறை சொல்வார்கள், மீதி 80% இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை மட்டும்தான் பேசுவார்கள். அதுதான் ஒரு டிக்னிஃபைடு எலெக்ஷன், அட்வான்ஸ்டு டெமோக்ரஸியோட எலெக்ஷன். இங்கே அப்படியே கிடையாது. 99% வெறுப்புணர்வு, வெறுப்புணர்வு, மற்றவங்களை பற்றி திட்டி வெறுப்பு. இந்த வெறுப்பு அரசியல் மட்டும்தான் இங்கே தமிழகத்தும் குறிப்பாக தமிழகத்தில் அது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வெறுப்பு அரசியலெல்லாம் போய் ஆக்கப்பூர்வமான அரசியல் என்றைக்கு வந்து நம்ம நாட்டில் வரும்? முதலில் தமிழகத்தில் முதல் வருமா? அது வரணும்னா அதுக்கு வந்து இளைஞர்கள் மேலே வரணும். நல்ல துடிப்புமிக்க இளைஞர்கள், படித்தவர்கள் எல்லாம் வந்து ஆக்கப்பூர்வமான அரசியலை சீர்படுத்துறதுக்காக வரணும். அது மாதிரி வந்தால் இந்த அரசியல் வந்து ஒரு மாறுபடும், நல்ல விடிவு காலம் தமிழருக்கு கிடைக்கும். ஆக இந்த செய்திகளுடன் இந்த எலெக்ஷன் வந்து எப்படி நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். முதல்வர் வந்து பிரச்சாரத்துக்கு கூட போக மாட்டேன்னு சொல்லியிருக்கிறார். போகாமே அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழக நாம் தமிழர் கட்சியோட அவர் வந்து எவ்வளவு வாக்குகள் பெறப்போகிறார் என்பதுதான் ரெண்டாவது அவர் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அதுவும் இப்போ ஏடிஎம்கேவோட ஸ்டான்ஸ் என்னன்னா, எல்லாருமே வந்து அவங்களுடைய கட்சி எல்லா உறுப்பினர்களும் சரி, அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாரும் நோட்டாவுக்கு ஓட்டு போடணும் அப்படின்ற மாதிரி அவர் கேன்வாஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு அவருக்கு ஆதரவு கிடைக்கிறது, மக்கள் வந்து பொதுவான மக்களும் சரி, இந்த கட்சியை சார்ந்தவர்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. இந்த நிகழ்ச்சியுடன் இன்றைய ராஜராஜன் தர்பார் நிகழ்ச்சியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.